இக்கட்டில் இருப்பவர்களின் பாதுகாவலி புனித க்ளெலியா. தமிழகத்திற்கு ஒரு புதிய புனிதர் அறிமுகம். இந்த அன்னையினுடைய திருவுடலின் ஒரு பெரும் பகுதியானது அற்புத சுரங்கம் Surandai தூய அந்தோணியாருடைய இத்திருத்தலத்தில் இந்த கண்ணாடி பெட்டியிலே மாட்சியோடு வைக்கப்பட்டுள்ளது. இந்த அன்னையை தேடி வருகிற பக்தர்கள் ஏராளம். அவர்களுக்கு நாங்கள் இங்கேயே நவநாள் புத்தகம், அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாறு புத்தகம் இலவசமாக கொடுக்கின்றோம். ஒருவேளை நீங்கள் இந்த யூடியூப்பிலே பார்த்துவிட்டு இந்த அன்னையின் மீது பக்தி கொண்டு இந்த அன்னையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது எளிய காரியம்தான். ஒரு ஒன்பது நாட்கள் இந்த அன்னை குறித்து ஜெபித்து ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் வைக்க வேண்டும். ஒன்பது நாள் நிறைவு பெறுகின்ற பொழுது பத்தாவது நாள் உங்களுக்கு ஒரு விடுதலையின் செய்தி கிடைக்கும். உடனடியாக நீங்கள் கீழ்கண்ட இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த அன்னையை பற்றிய வரலாறு, இந்த அன்னையினுடைய நவநாள் புத்தகத்தை இலவசமாக அனுப்பி வைக்கின்றோம். இந்த அன்னையின் பெரும்புகழ் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். இந்த அன்னையினுடைய ஆசீரை எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களையும் அத்தகைய அருளாசீர் பெற அன்போடு அழைக்கின்றோம்.